நம்ம இந்து கேலண்டர்ல சில நாட்கள் வெறும் தேதி மட்டும் இல்ல, அதுக்கு மேல ஒரு பெரிய அர்த்தம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் வைகுண்ட ஏகாதசி. இன்னைக்கு நாம அதோட மகிமைய பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கும் நாள் கேட்கும்போதே உடம்பெல்லாம் சிலிர்க்குது இல்லையா? அந்த இறைவனோட இருப்பிடத்துக்கே ஒரு நேரடி பாதை திறக்கிற நாள் இது. இது வெறும் ஒரு நம்பிக்கைன்னு மட்டும் சொல்லிட முடியாதுங்க. கோடிக்கணக்கான பக்தர்களோட ஆன்மாவே தொடர ஒரு ஆழமான அனுபவம். ஆமா, அந்த அற்புதமான நாளோட பேரு தான் வைகுண்ட ஏகாதசி. சரி, சொர்க்க வாசலே திறக்கிற இந்த நாளுக்கு அப்படி என்ன ஸ்பெஷல்? வாங்க உள்ள போய் பார்க்கலாம். சரி, சொர்க்கத்தின் வாசல்னு சொல்றோம். ஆனா எது இந்த நாள இவ்ளோ முக்கியமானதா மாத்துது? அதுவும் மார்கழி மாசத்துல வர இந்த ஏகாதசிக்கு மகாவிஷ்ணு ஏன் இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கறாரு? இதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியங்களை தேடுவோம் வாங்க. இந்த நாளோட ஹைலைட்டே இந்த வைகுண்ட துவாரம் தான், அதாவது பரமபத வாசல். பெருமாள் கோயில்கள்ல இருக்கிற ஒரு ரொம்ப ஸ்பெஷலான வாசல் இது. வருஷத்துக்கே ஒரு நாள், அதுவும் இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மட்டும்தான் இந்த வாசல் திறப்பாங்க. அதுதாங்க இதோட தனிச்சிறப்பு. இந்த வாசல் வழியா போறதுங்கிறது சும்மா நடந்து போற மாதிரி இல்ல. மனசுல முழு பக்தியோட அந்த வாசல கடக்கும்போது நம்ம செஞ்ச பாவம் எல்லாம் போய் மனசு கண்ணாடி மாதிரி சுத்தமாகி ஒரு வார்த்தையில சொல்ல முடியாத அமைதி கிடைக்கும்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு.
சரி, ஒரு நாளுக்கு எப்படி இவ்ளோ சக்தி வர முடியும்? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய புராண கதையே இருக்கு. வாங்க, அந்த தெய்வீக பாதுகாவலரோட கதைய கேக்கலாம். அந்த காலத்துல முரன் அப்படின்னு ஒரு பயங்கரமான அசுரன் இருந்தான். அவனோட கொடுமையால தேவர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவனோட ஆணவத்துக்கு முன்னாடி நிக்க முடியாம தங்களை காப்பாத்த சொல்லி மகாவிஷ்ணு கிட்ட ஓடி போய் சரணடைஞ்சாங்க.
தேவர்களோட கஷ்டத்தை பார்த்த மகாவிஷ்ணு அவங்கள காப்பாத்த ஒரு முடிவெடுத்தார். அப்போதான் அவரோட உடம்புல இருந்து அவரோட சக்தியோட மொத்த அம்சமா ஒரு பெண் தெய்வம் வெளிப்பட்டாங்க. அவங்கதான் ஏகாதசி தேவி.
அந்த ஏகாதசி தேவி கொடூரமான முறைநவதம் செஞ்சாங்க. அவங்களோட வீரத்தை பார்த்து ரொம்பவே மகிழ்ந்து போன மகாவிஷ்ணு ஒரு வரம் கொடுத்தார். ஏகாதசி திதியில யார் விரதம் இருந்து என்ன வழிபடுறாங்களோ அவங்க நிச்சயம் வைகுண்டத்தை அடைவாங்கன்னு வாக்குறுதி கொடுத்தார். இப்படிதான் இந்த விரதமே உருவாச்சு.
ஓகே, இந்த நாளோட கதை என்ன, அதோட முக்கியத்துவம் என்னன்னு இப்ப நமக்கு தெரியும். அடுத்ததா பக்தர்கள் இந்த வைகுண்ட ஏகாதசிய எப்படி அனுஷ்டிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இதுல மிக முக்கியமான விஷயம் விரதம் இருக்கிறது தான். இந்த விரதம் கொஞ்சம் கடுமையானது. அதாவது அரிசி சாப்பாடு, மத்த எந்த தானியங்களையும் முழுசா தவிர்த்திடணும். அதுக்கு பதிலா துளசி தீர்த்தம், பழங்கள், பால் இந்த மாதிரி சாத்விகமான உணவுகளை எடுத்துக்கணும். விரதத்தை அடுத்த நாள், அதாவது துவாதசி அன்னைக்கு காலையில பாரணை செஞ்சு முடிக்கணும்.
ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, வெறும் பட்டினியா இருக்கிறது மட்டும் விரதம் இல்ல, மனசும் இறைவனோட நாமத்துல லயிக்கணும். அதுக்கு தான் நாள் முழுக்க இந்த மந்திரத்தை சொல்லிட்டே இருக்கணும். ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரத்தை சொல்றதோட விஷ்ணு சஹஸ்ரநாமம், அதாவது பெருமாளோட ஆயிரம் பேர்களையும் சொல்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த நாள்ல நாம சொல்ற ஒவ்வொரு மந்திரத்துக்கும் பல மடங்கு சக்தி அதிகம்னு சொல்லுவாங்க. சரி, இவ்ளோ கஷ்டப்பட்டு இவ்ளோ பக்தியா இந்த விரதத்தை நம்ம கடைபிடிக்கிறோம். இதனால நமக்கு கிடைக்க போற ஆன்மீக பலன்கள் என்ன? வாங்க, அத பத்தி இப்ப பார்க்கலாம். இந்த ஒரு நாள் நாம இருக்கிற விரதம் நம்ம வாழ்க்கைக்கே தேவையான பல நல்ல விஷயங்களை கொடுக்கும். தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவங்களெல்லாம் நீங்கும். மனசுல இருக்கிற குழப்பம் நீங்கி ஒரு தெளிவு பிறக்கும். அமைதி, செழிப்பு, எல்லாத்தையும் விட முக்கியமா நம்ம ஆன்மா ஒரு படி மேல போகும். இது ஒரு விதமான டிவைன் ரீசெட் மாதிரி.
அப்போ ஒரு நாள் நாம பண்ற பக்தி நம்ம வாழ்நாள் முழுவதுக்கும் பலன் கொடுக்குமா? இந்த கேள்விக்கான பதில் உங்க ஒவ்வொருத்தரோட நம்பிக்கையிலயும் அனுபவத்திலையும் தான் இருக்கு. இந்த புனிதமான நாள் உங்க எல்லாருக்கும் எல்லா நலன்களையும் கொடுக்கட்டும். கோவிந்தா கோவிந்தா.